ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஜனனி ஜன்மசௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்மபத்ரிகா. ஓம் ஸ்ரீ மகா கணபதஜே நமஹ. நவகிரகேபியோ நமஹ. வாக்தேவியை நமஹ. சாயிநாதாய நமஹ. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குருசுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மாதம் தோறும் ஒவ்வொரு மாதத்திற்கும் நவக்கிரகங்கள் ஒம்பது எல்லாருக்குமே தெரியும். இந்த கிரகங்களை அடிப்படையாக வைத்துத்தான் உலகமே இயங்குது. கிரகத்தினுடைய அவன் கிரகண்டா அப்படின்லாம் திட்டுவாங்க. அப்போ அவனுடைய கிரகம் தான் அவனை வேலை செய்ய வைக்கும். அப்போது அந்த கிரகங்களுடைய அடிப்படையில் தான் இந்த உலகமே இயங்குது. இயங்கும் தருவாயில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு காலகட்டங்களில் ஒரு கால அளவுகளில் ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகுது, பயிற்சி ஆகுதுன்னு நான் சொல்கிறோம். இடம் மாறுறதுக்கு பேர் பயிற்சி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அந்த இடம் மாறுதல் அப்படின்னு பண்ணும் பொழுது மற்ற இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒரு மாற்றங்கள் உண்டாகும். இந்த கிரகம் இந்த இடத்துல இருந்தால் இந்த நன்மை. ஒரு குருன்னு எடுத்துனோம்னா ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம், இந்த இடத்திற்கெல்லாம் நன்மை செய்கிறார் அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி இந்த ஒம்பது கிரகங்களுக்கும் சில சில இடங்களுக்கு நன்மை தீமைகளை செய்வார்கள் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. அப்படி பார்க்கும் பொழுது இந்த மாதம் தோறும் சில கிரகங்கள் பயிற்சியாகும். அப்படி பயிற்சியாகும் தருவாயில என்னென்ன ராசிகளுக்கு நன்மை உண்டாகும், என்னென்ன ராசிகள் கவனமாக இருக்க வேண்டும், என்னென்ன ராசிக்காரர்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்து பரிகாரங்கள் செய்து கொள்ள வேண்டும், இப்படியெல்லாம் பலவிதமான நுணுக்கங்களும் ஜோதிடம் சார்ந்த விஷயங்களும் இதுக்குள்ள அடக்கம். அதனால தான் இந்த மாத ராசி பலன்களுக்கு அவ்வளவு சிறப்பு. வார ராசி பலன்கள் சொல்லலாம், டெய்லி ராசி பலன்கள் சொல்லலாம். ஆனால் அதெல்லாம் அதே கிரகம் அதே கட்டத்தில் தான் இருக்கும். ஆனால் இந்த மாத ராசி பலன்களில் மட்டும்தான் கிரகங்கள் பயிற்சியாகும். ஐந்து கிரகங்கள் பயிற்சியாகும். பொதுவாக ஒரு நாலு கிரகங்கள் மட்டும்தான் வருஷத்துக்கு வருட வருடாந்திர பயிற்சிகள். சனி பகவான் ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சி, ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா அவர் பயிற்சியை பார்த்தா போகிறோம், அது வரைக்கும் அதே கட்டத்தில் தான் இருப்பார். குரு பகவான் ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா.
ராகு கேதுக்கள் ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா. அப்போ இந்த நாளையும் விட்டுறலாம். இதனாலும் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு ஒருக்கா பார்த்தா போகிறோம், ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா பார்த்தா போகிறோம், சனி ரெண்டரை வருஷத்துக்கு ஒருக்கா பார்த்தா போகிறோம். ஆனால் மற்ற கிரகங்கள் இருக்குல்லவா, சூரியன் அப்படின்னு எடுத்தனால் ஒரு மாதம் பயிற்சி, மாதம் ஒரு முறை பயிற்சியாவது சூரிய பகவான். இரண்டரை நாட்களுக்கு ஒரு முறை பயிற்சி ஆகக்கூடிய கிரகம் சந்திர பகவான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன், சுக்கிரன், செவ்வாய் இவர்கள் ஒன்றரை மாதத்திற்கு ஒருக்கா பயிற்சி. அப்போ இந்த ஐந்து கிரகங்களும் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், இந்த ஐந்து கிரகங்களும் மாதத்திற்கு ஒருக்கா பயிற்சி ஆகிறதுனால அது இங்கிலீஷ் மாதமாக இருக்கட்டும் தமிழ் மாதமாக இருக்கட்டும், நமக்கு பன்னெண்டு ராசிகளுக்கும் இதனுடைய பயிற்சியினால் என்னென்ன நன்மை தீமைகள்லாம் நடைபெறப் போகிறது அப்படிங்கிறது தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பார்க்க போகிறதுல பார்த்தோம்னா, அதாவது இது கோச்சார ரீதியான பொதுவான பலன்கள் அப்படின்னு தான் பேர் இதுக்கு. இந்த பொதுவான பலன்களில் நான் பொதுவான பலன்களை தான் சொல்ல முடியும். நூற்றுக்கு நூறு சதவீதம் அக்யூரேட்டாக இப்படி தான் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறேன்னா கண்டிப்பாக அவங்க அவங்க சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். சொந்த ஜாதகத்தை ஒரு முறை பார்த்தால் மட்டும்தான் அக்யூரேட்டாக தெல்ல தெளிவாக நமக்கு இந்த மாதத்தில் இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். இது பொதுவான பலன்கள் தான் நம்ம சொல்ல போகிறோம். அந்த பொதுவான பலன்களில் நாம் பார்க்கக்கூடியது அப்படிங்கிறது மங்களகரமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். அன்பார்ந்த எங்களுடைய புனர்பூசம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவச வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கார்த்திகை மாத பலாபலன்கள், இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். பொதுவாக கடகராசி அப்படிங்கும் பொழுது சந்திரனுடைய ஆதிபத்தியத்தில் வரீங்க, மிகச்சிறப்பு. மனம், தாயார் ரெண்டுக்கு சந்திரன் தான் அதிபதி. பொதுவாகவே இலகிய மனம் கொண்டவர்கள், தான தர்மம் செய்வதில் வல்லவர்கள், தாயார் மேலே பெற்ற தாய் மேலே ரொம்ப பக்தியுடன் சிரத்தையுடன் மரியாதையுடன் இருக்கக்கூடியவர்கள் கடகராசி நேயர்கள். அப்பேற்பட்ட தங்களுக்கு இந்த வக்கரகதியில் குரு பகவான் உங்கள் ராசிக்கே வந்திருக்கார். அதனால் சில சில சிரமங்களை கொடுக்கத்தான் போகிறார். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா ஜென்ம குரு ராமர் வனத்திலேன்னு பழமொழி. அதாவது குரு பகவான் ஜென்மத்துக்கு வரும்பொழுது ராமபிரானே வனவாசம் போன நேரம். அதாவது தன்னுடைய சொத்து, சுகம், ராஜ்யம், சாம்ராஜ்யம், இந்த மாதிரி மனைவி, மக்கள், இடம், பொருள் அனைத்தையும் இழந்து பதினாறு ஆண்டுகள் வனவாசம் போகிறார். அப்பேற்பட்ட ஒரு தருணம் அப்படிங்கிறது தான் இந்த கடகராசிக்கு இப்போ நடந்துருக்கு. ஜென்ம குருவாக இருக்கார். ஒரு மூணு மாதத்துக்கு அப்படி தான் இருப்பார். கொஞ்சம் எச்சரிக்கை, கவனம் தேவை.
கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரலாம். இருக்கிற தொழிலில் பிரச்சனை வந்து தொழில் சுத்தமாக முடங்கி போகலாம். அல்லது தேவையில்லாத கெட்ட பெயருக்கு ஆளாகக்கூடிய அமைப்பு ஏற்படும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அசிங்கம், அவமானங்கள், கேவலங்கள், மனக்குமுறல்கள், மனக்குழப்பங்கள், மனசில் இருக்கிறத வெளியில் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலைகள், இந்த மாதிரியெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். பிறரை நம்பி ஏமாறக்கூடிய அமைப்பு. நான் இருக்க பார்த்துக்கலாம், நீ முதல் போடுறா பார்த்துக்கலான்னு சொல்லுவான். நம்ம முதல்ல போடுவோம், அவன் சம்பாரிச்சுவான், நாம் நஷ்டம் அடைஞ்சிருவோம். எதற்கும் நம்மளுடைய சொந்த புத்தியில் இயங்க வேண்டிய ஒரு காலம். பேர் கேட்பார் பேச்சை கேட்டு பிறர் பேச்சை கேட்டு எதையும் செய்ய வேண்டாம், எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தால் ரெண்டாம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறார், அதுவும் இடையூறுகளை ஏற்படுது. குடும்ப பிரிவு, கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடுகள், சர்ப்பதோஷம் ஏற்படுது, சண்டை சச்சரவுகள், தேவையில்லாத ஒரு கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு, நீதிமன்ற பிரச்சனைகள், காவல்துறை பிரச்சனைகள்லாம் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி குறிப்பாக யார் யார் எச்சரிக்கையாக இருக்கணும்னா இந்த இயல், இசை, நாடகம், ஜோதிடம், சினிமா, பத்திரிகை, ப்ரெஸ், மீடியா, விளையாட்டு, ஆன்மீகத்துறை இதில் பணியாற்றக்கூடியவர்கள் இந்த மாதம் எச்சரிக்கை, கவனம் தேவை. இல்லாட்டி ஏதோ ஒரு இடத்துல பிளேம்ஸ், வாதம், வம்பு வழக்குகளுக்கு அதிபதி கேது. கேது தேவே கீர்த்தி திருவே பாதம் போற்றி பாவம் தீர்ப்பாய். வாதம் வம்பு வழக்குகளின்றி, ஏன்னா வாதம் வம்பு வழக்குக்கு கேது அதிபதி. இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது கண்டிப்பாக அதை ஏற்படுத்துவார். இப்போ அதிலிருந்து விலகணும்னா கண்டிப்பாக ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுக்காகத்தான் சொல்கிறேன், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய அமைப்புங்கிறது உண்டாகுது. நான்காம் இடத்துல புதன் மிகச்சிறப்பு. தாயார் வழி சொத்துக்கள் இருந்தால் கிடைக்கும். தாய் மாமா வகை உறவுகள் மூலம் அனுகூலங்கள் ஏற்படும். தாயாருக்கு இருந்த வந்த உடல்நலக் கோளாறு விலகும். அதே மாதிரியே உயர்கல்வித்துறை, பத்திரப்பதிவுத்துறை, வருமான வரித்துறை, வருவாய்த்துறை, இன்கம் டேக்ஸ், சேல் டேக்ஸ் இதில் எல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை சற்று கூடுதலாக உண்டாகக்கூடிய அமைப்பு உண்டாகும். கல்வி ஞானங்கள் அபிவிருத்தியாகும். ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்துத்துறை, பேச்சுத்துறை, சொற்பொழிவு, டீச்சிங் ப்ரொஃபஷனல், குருமார்கள், அக்கௌண்டன்ட், ஐடி கம்பெனின்னு சொல்லக்கூடிய தகவல் தொழில்நுட்பம், சொந்த தொழில் பண்ணக்கூடியவர்கள், தனியார் துறையில் பணியாற்றக்கூடியவர்கள், ட்ரேடிங், மார்க்கெட்டிங், ஏஜென்சிஸ், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், வியாபாரிகளுக்கு மிகச்சிறப்பானது ஒரு பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம் இந்த மாதம். ஐந்தாம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன் மிக மிகச் சிறப்பு. பூர்வீக சொத்துக்கள் லாபம் ஏற்படும். தாயார் தகப்பனார் சொத்துக்கள் நன்மை ஏற்படும். தகப்பனார் வழி சொத்துக்கள் அதாவது வில்லங்கம் விவகாரங்கள் இருந்தால் அதெல்லாம் பிரச்சனை என்று நமக்கு கிடைக்கும். சில பேருக்கு தகப்பனாருடைய பதவியும் கிடைக்கும். அதே மாதிரி அரசியலில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் கிடைக்கும். அரசாங்க பணியாளர்கள் அவங்களுக்கு நன்மை. அரசாங்க பணிக்காக விண்ணப்பிச்சிருக்கிறவங்க, பரீட்சை எழுதியிருக்கக்கூடியவர்கள் இவங்களுக்கும் நன்மை சற்று கூடுதலாக உண்டாகுது. தலைமை பொறுப்பு, நிர்வாகத் திறமை, head of the department, team leading capacity இதெல்லாம் உண்டாகும். புதிய பொறுப்புகள் நம்மளை தானாக தேடி வரக்கூடிய அமைப்பு உண்டாகுது. பூமி, மனை, வீடு லாபம். குறிப்பாக பஞ்சு, பருத்தி, நூல் ஜவுளித்துறை இது பணியாற்றக்கூடியவர்கள் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் சிறப்பாக இருக்கும். ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் சிறப்பாக இருக்கும். வங்கி நிதி நிறுவனங்கள் இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு நன்மை சற்று கூடுதலாக உண்டாகக்கூடிய அமைப்பு ஏற்படுது. எட்டாம் இடத்துல சனி ராகு அப்படிங்கிறது நடக்கிறதால அஷ்டம சனி, வாகனத்தில் கவனமாக செல்லணும். அதே மாதிரி கெட்ட பெயர், அசிங்கம், அவமானம், கேவலம் வரக்கூடிய நேரம் நம்பி ஏமாறக்கூடாது. கொடுக்கல் வாங்கல கரெக்டாக இருக்கணும். நரம்பு ரீதியான பிரச்சனைகள் வரும். கடகராசி நேயர்கள் கண்டிப்பாக ஒரு தடவை உங்கள் சொந்த ஜாதகத்தை இந்த மாதத்தில் பார்த்தே தீரணும். ஏன்னா அஷ்டமச்சனி நடக்குது, ஜென்ம குரு நடக்குது, ரெண்டில் கேது, கிரகங்கள் அமைப்பு அப்படிங்கிறது சரியாக இல்லை. அதனால் சொந்த ஜாதகத்தை உங்களுடைய ஓன் ஜாதகம் தான் உங்களை காப்பாற்றணும். அதனால் ஒரு தடவை கடகராசி நேயர்கள் சொந்த ஜாதகத்தை பார்க்க வேண்டிய அவசியத்தில் இருக்கீங்க. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் அப்படின்னு பார்த்தோம்னா வெள்ளை மஞ்சள். அனுகூலமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ஒன்று. வணங்க வேண்டிய தெய்வம் பத்ரகாளி. பத்ரகாளியை வணங்கி சொந்த ஜாதகத்தையும் பார்த்து இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.